சாரீக்கான பார்சல் வந்துச்சு. போஸ்ட் ஆஃபீஸில் தான் அனுப்பியிருந்தாங்க. அதனால் சர்வீஸ் சார்ஜு 140 ரூபா மட்டும் தான் ஆச்சு. கொரியர்னால் அதிகமாக இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸுன்றதுனால ஒரு 4 நாள் கழித்து தான் வந்துச்சு. இந்த பார்சல் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ சாரியை கவுண்ட் பண்ணுறேன். 7 சாரீ இருந்தது. நான் 10 சாரீ கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க 7 சாரீ தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. இதுதான் அந்த 7 சாரீ. ஒரு ஒரு சாரியும் 199 ரூபாய் தான். அதனால் இது கண்டிப்பாக வாங்கலாம். இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யூடியூப் பார்க்கும்போது சேனல் வந்தது, அதை பார்த்து தான் நான் வாங்கினேன். ஹெச்பிஎன் டெக்ஸ்டைல்ஸில் தான் வாங்கினேன். இதுதான் சாரீ, ஃபுல் சாரீ. இது பார்டர் நல்லா தெளிவாக இருக்குது. இதுதான் முந்தி. முந்தி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. ப்ளவுஸ் இதை விட ஹைலைட்டாக இருக்குது. ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.